Hello friends, welcome to Spicy Masala Taste. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் fry recipe தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து வெரைட்டி ரைஸுக்கு, தயிர் சாதத்துக்கு, ரச சாதம், இந்த மாதிரி எல்லா ரைஸ் கூடயும் சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். வெண்டைக்காயில் வந்து வளவளப்பு அதிகமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நீங்கள் எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குதுன்னு உடைக்கும் போது உங்களுக்கு சவுண்டு கேட்குங்கன்னு நினைக்கிறேன். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், வெண்டைங்காயெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற விதை பகுதியில் எடுத்துகிட்டு இந்த சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த சைஸில் வந்து கட் பண்ணி வச்சா சரியாக இருக்குங்க. நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைங்காய் எடுத்திருக்கேங்க. ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. இது வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் வந்து லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இங்கே பாருங்கள், கலந்து விட்டாச்சு. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இந்த அளவுக்கு வந்து நல்லா கலந்து வச்சுருக்கேங்க. இது வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஊறட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே எண்ணெய் சூடு பண்ணிக்கலாங்க. அப்புறங்க அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. பொண்ணுன்னு சேர்த்துக்கலாங்க.
அடுப்பு மிதமான தீயில வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
ஒன் சைடு வெந்து வரட்டுங்க, அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, ஒன் சைடு வந்துருச்சு. நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அதை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பொன்னிறமாக நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதேமாரி மீதி இருக்கிறதையும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்க, வெண்டைக்காயெல்லாம் சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நல்லா மொறுமொறுப்பாக இருக்குதுங்க. இது வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.